கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்டார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டதை அற்புதமாக கிருஷ்ணம்பிள்ளை பாடியுள்ளார். தன்னறிய திருமேனி சதைப்புண்டு தவிப்பெய்தி பண்ணறிய பலபாடு படும்போதும் பரிந்தெந்தாய் இன்னதென அறிவிலார் தரம் செய்வதிவர் பிழையை மன்னிப்பீர் என்றெளிர் மலர்ந்தார் எம் அருள் வள்ளல். விளக்கம்: இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக பாவிகளிடம் ஒப்பு கொடுக்கப்பட்டு வாரினால் அடித்து அவரை துவம்சம் செய்த போதும் அவரது சரீரத்தில் உள்ள சதைகள் பீந்து தொங்குகிற நிலையிலும் இரத்தம் உடம்பிலிருந்து பீரிட்டு வடிகிற நிலையிலும் பிதாவே இவர்களை மன்னியும், இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று பரிந்து பேசினாரே நமது அருள் வள்ளல் என்று இயேசுவின் பாடு மரணத்தை குறித்து கண்ணீர் மல்க பாடியுள்ளார். வேதம் கூறுகிறது, லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், அப்பொழுது இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். நாமும் நமக்கு விரோதமாய் குற்றம் செய்தவர்களை மன்னிப்போம். இயேசு கற்றுக் கொடுத்த வழியில் நடப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த வீடியோவை உருவாக்குவதற்கு ஆதாரமாக இருந்தது இலக்கியத்தில் இயேசு கிறிஸ்து என்ற புத்தகம். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் சொல்லின் செல்வர் Bishop Doctor M Edward Rajan M A B L D D அவர்கள், ராஜாதி ராஜா சபையின் தலைமை போதகர், மங்களபுரம் கடையநல்லூர் அவர்களுக்கு நன்றி. இப்புத்தகம் தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். செல் நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது ஐநூத்தி இருபத்தி ஒன்று முப்பத்தி மூன்று இருநூற்றி நாற்பத்தி அஞ்சு. God bless you. Amen.